திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம் திருவோணம், சந்திராஷ்டமம் புனர்பூசம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சிவம், திதி தேய்பிறை திதி ஏகாதசி, கரணம் பாவம், சூலம் வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று மணி ஒரு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தொழிலில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். தொழிலில் உங்களுடைய அனுபவம் முதிர்ச்சியும் என்று தென்படும். திறமையாக செயல்பட்டு உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். பொறுப்புகளால் ஆதாயம் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளால் ஆதாயம் வரவு உண்டாகும். சகோதர ஆதரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். வாழ்க்கை துணையை மட்டும் அனுசரித்து செல்வது நல்லது. அவருடைய ஆளுமை அதிகரிக்கும். ஆடம்பர செலவும் அதிகமாக இருக்கும். ஆகவே அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு சில ஒருமித்த கவனமும் கவனச்சிதறலை தவிர்க்கவும் முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் சிறப்பாக செயல்படுவார்கள். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்பத்தில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். நீங்கள் செய்கின்ற தொழில்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நண்பர்கள் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். அவருடைய கெடுபிடிகள் இருந்தாலும் உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுத்து உங்களை ஆதரிப்பார்கள். ரிஷபம், இன்று போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றிகரமாக செயல்படும். நல்ல தகவல்கள் வரும். புதிய பொறுப்புகள் கூடும். ஆனால் எல்லாவற்றையும் திறம்படமாக நீங்கள் செயல்படுவதால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பெரியோர்களின் ஆசை உண்டு. அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளை உங்கள் சார்ந்திருப்பார்கள். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவுவது நல்லது. அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. கோபதாபமான பேச்சுக்களை அவர்களுடன் தவிர்க்கவும். நண்பர்களும் அதே போல்தான். நண்பர்களுடன் நன்றாக நீங்கள் பரிமாறினால் நன்றாக இருக்கும். சகோதர ஆதரவு உண்டு, த பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. நண்பர்களும் பெண்களும் உதவிகளாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் சிறிது கடின முயற்சியும் அதிக உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை கூடும். அது குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பணிச்சுமை கூடும். அதே நேரத்தில் வேலை செய்யும் பெண்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், பதவி உயர்வு உண்டாகும், அதிகாரிகளின் கெடுபிடிகள் மறையும், ஆதரவு பெருகும், நண்பர்கள் உதவுவார்கள், சக ஊழியர்கள் உதவுவார்கள். குழந்தைகளை பொறுத்தவரையில் குழந்தைகளுடைய மனசறிந்து நீங்கள் செயல்பட்டால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மிதுனம், என்று நீங்கள் பேச்சை குறைக்கவும். மௌனம் பரம ஔஷதமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் குடும்பத்தில் பிரச்சனைகளை எதிர்பார்க்கலாம். தொழிலிலும் மறைமுக எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வந்து நீங்கும். எதிரிகளை கண்டுபிடித்து களையெடுக்க வேண்டும். வீண் விமர்சனங்களை புறந்தள்ளி உங்களுடைய காரியத்தில் முக்கிய கவனம் செலுத்தி பணிபுரிந்தால் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். ஆகவே யோசித்து செயல்படுவது நல்லது. உறவினர்கள் வருகை சங்கடங்களை தந்து நீங்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அவர்களுக்காக சில அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டி வரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பதிப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்காக சில அலைச்சல்களையும் காலவரையத்தையும் சந்திக்கக்கூட தயாராக இருப்பீர்கள். குழந்தைகள் மனதறிந்து செயல்பட்டு அவர்களுக்கு ஊக்கப்படுத்தி அவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. அவர்களுடன் கோபதாபத்தை காண்பிப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் கோபத்தை குறைத்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதிகாரிகள், நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடகம், வியாபாரம் வணிகம் வெற்றிகரமாக இருக்கும். வளர்ச்சியை காணும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரித்து காணப்படும். பணிச்சுமை குறையும். புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் அதை புகுத்துவதனால் உங்களுக்கு வருமானங்கள் ஏற்படலாம். எதிரிகளை கண்டுபிடித்து அவர்களை களைந்தெடுப்பீர்கள். எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நடக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும்.
வாழ்க்கை துணையின் பணிச்சுமையை பங்கெடுத்தால் வாழ்க்கை துணையும் மகிழ்ச்சியாக இருப்பார், குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவதால் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் நாள். வெற்றிகளையும் வருமானங்களையும் குவிப்பீர்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். நண்பர்கள் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. சிம்மம், தேவையற்ற சிந்தனை உங்களுக்கு வேலைப்பளுவை அதிகரிக்கும். அது இப்படி இருக்குமோ இது இப்படி இருக்குமோ ஒரே விஷயத்தை பல தடவை யோசிக்கிறதுனால ஒரே வேலையை திருப்பி திருப்பி நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரிப்பிட்டேஷன் ஆஃப் ஒர்க்கு உங்களுக்கு அதிகமாகும். அதனால் வேலைப்பளு அதிகமாக காணப்படும். ஆகவே தேவையற்ற சிந்தனையை தவிர்த்தால் இந்த பிரச்சனை நீங்கி உங்களுடைய வேலைகளை எளிதில் முடித்து கால விரயத்தை தவிர்க்கலாம். மனச்சோர்வையும் மனசலிப்பையும் தவிர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவுக்கு தாய் தந்தையருடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகளில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களால் வருமானம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு சிறிது கவனச்சிதறல் இருப்பதால் உருவப்படுத்தி படிக்க வேண்டிய அவசியம். கல்லூரி மாணவர்கள் கடமையே என்று படிக்காமல் ஆத்மார்த்தமாக படிக்கும் பொழுது திருப்பி திருப்பி பாடங்களை ரிவிஷன் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் செய்யும் பெண்களுக்கு தனித்துவம் தென்படும். அதிகாரிகள் நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். வேற்றுமொழி பேசுபவர்களிடம் ஜாக்கிரதையாக பழகவும். கணவனின் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் ஆலோசனை இல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம். அது பிரச்சனைகள் போய் முடியும் என்பது மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கன்னி, இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களெல்லாம் அமோகமாக வெற்றி பெறும், வருமானங்களை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய தெளிவான திட்டமிடுதல் மாத்திரமே. அதனால் நீங்கள் தெளிவான திட்டமிடுதல் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நினச்ச காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கலாம். தொட்ட காரியங்கள்லாம் தொடங்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். தொழில் இலக்குகளை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெற்றோர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நெருங்கும். சகோதரர் ஆதரவு உண்டாகும். மனைவியினுடைய கணவனுடைய அல்லது வாழ்க்கை துணையுடைய ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அவர்களால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும்.
புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுகிறீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் உங்களுடைய தனித்துவத்தை காண்பிப்பீர்கள். தொழில் செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கணவரின் ஆலோசனை இல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட்டால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க ஏற்படும். துலாம், தொழிலில் உங்களுடைய திறமை தனித்துவமாக தென்படும். இதுவரை எல்லாரும் உங்களை உதாசீனப்படுத்தினவர்கள் எல்லாம் உங்கள் திறமைகளை பார்த்து மூக்கின் மேல் வர வைப்பார்கள். இதுவரை கண்டுகொள்ளாத அதிகாரிகள் கூட உங்களை தேடி வந்து உங்களுடைய திறமைகளை பாராட்டுவார்கள். சுருக்கத்தில் உங்கள் திறமைகள் உங்களுடைய அடையாளத்தை காண்பித்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்களை தவிர்க்கவும். சகோதரர்கள் செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் சிறிது மாற்றங்கள் தெரியப்படுகிறது. அதை அதை பற்றி மற்றவர்கள் விமர்சனம் செய்வார்கள். ஆகவே இந்த சமயத்தில் அவருக்கு உங்களுடைய கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் அவசியம். ஆகவே அதை நீங்கள் யாராவது ஒருத்தர், நீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை யாராவது ஒருத்தர் செய்யணும். வாழ்க்கை துணையோட கோபதாபங்கள் வேண்டாம். இன்றைக்கி அவங்க செல்வாக்காக இருப்பதனால அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு பாடச்சுமைகள் அதிகமாக இருக்கும். கல்லூரி மாணவர்களுக்கு கவனச்சிதறல் இருப்பதால் உருவம் பிடித்து படித்தல் அவசியம். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பிரச்சனைகளை எதிர்ப்புகளை சந்திக்கும் நாள். வீண் விமர்சனங்கள் வரும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் விமர்சிக்கப்படும். ஆகவே எதையும் பார்த்து செய்யவும் புதிதாக எதுவும் முயற்சி செய்ய வேண்டாம். பணி செய்யக்கூட இருந்தாலும் நண்பர்கள், அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வேலை வேலை என்று இல்லாமல் குழந்தைகளுடைய செயல்பாடுகளிலும் கொஞ்சம் கவனம் கண்காணிப்பு செலுத்தினால் குழந்தைகள் வழிமாறாக இருப்பது தவிர்க்கப்படும். விருச்சிகம், இன்று தொழிலில் புதிய நபர்கள்லாம் அறிமுகமாவார்கள். உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி புதிய முயற்சிகள் மாற்றங்களை எல்லாம் புகுத்தி தொழிலை வெற்றி வரை நடப்பீங்க. நினைத்த காரியங்களை நினைத்தபடி ஜெயிக்கும் நாள் என்று. போட்டிகளை சமாளிக்கும் அல்லது வெற்றி பெறக்கூடிய மனப்பக்குவமும் மனதைரியமும் உங்களுக்கு உண்டாகும். ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் அக்கம் பக்கத்தினர்களால் உங்களுக்கு சில மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அக்கம் பக்கத்தினர் புதியவர்களாக இருந்தாலும் ஆதரவு தருவார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் தந்தையருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். அதை அப்படியே ஊக்குவித்தால் அவர்கள் பாதை நன்றாக போய்கொண்டிருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். விருப்பம் பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். படித்த பாடங்களை அல்லது விரும்பிய பாடங்களை கேள்வி பதிலாக வரும்பொழுது, கொஸ்டினில் வரும்போது அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் தெளிவான திட்டமிடுதல்கள் அவசியம். அதை அவர்கள் செய்வதில் வல்லவர்கள் என்பதால் அதுவும் பிரச்சனை இல்லை. பெண்களை பொறுத்தவரையில் கோபதாபத்தை குறைப்பது நல்லது. கணவரின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. அது இவர்களுக்கு மிக மிக முக்கியம். பிறகு உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் என்ற ஒரு மனப்பான்மை இருக்கும். தவிர்க்கவும், அது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். தனுசு, தொழில் செய்யும் இடத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற கடுமையான போராட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அல்லது சில சமயங்களில் அதற்கான புதிய முயற்சிகளும் மாற்றங்களும் நீங்கள் செய்ய நேரிடலாம். அதனால் வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் உங்களுக்கு ஒரு போராட்டம் என்று இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். அதற்கு சில முயற்சிகளும் போட்டிகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய பேச்சுகளினால் சலசலப்புகள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வரும். சில சமயங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை விமர்சனங்கள் அதிகரிக்கும். ஆகவே இன்று மௌனம் பரம ஔஷதம் என்ற நிலையில் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும் அவருடைய கோபதாபங்களை காணிக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு பாடச்சாமை பாடச்சுமை அதிகமாக இருப்பதால் நீங்கள் கொஞ்சம் அவர்களுக்கு உதவியாக இருந்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் நன்றாக செயல்படுகிறார்கள். பள்ளி மாணவர்கள் நன்றாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுகிறது.
பெண்களை பொறுத்தவரையில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். வயது மூத்த பெண்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். சகோதரர் ஆதரவு உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். அவர்கள் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் என்பதை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். வீண் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் நீங்களாக தேடி செல்லாதீர்கள். அதை வந்தால் நீங்கள் ஒதுங்கி செல்வது நல்லது. உங்கள் திறமைகளை பெண்களும் அதிகாரிகளும் அங்கீகரிப்பார்கள். குடும்ப பெண்கள் உறவினர்களால் போற்றப்படுவார்கள். அக்கம் பக்கத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவும் அவருடைய செல்வாக்கும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். மகரம், நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வார்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். வியாபாரம் வணிகம் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை தரும். நீங்கள் இதுவரைக்கும் செய்ய தயங்கிய வியாபாரங்களை எல்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் வசதிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கிய விஷயங்களை எல்லாம் என்று செய்வதற்கான வாய்ப்புகள் வேண்டி வரும். ஆகவே வியாபாரம் வணிகம் தொழிலெல்லாம் சிறப்பாக நடைபெறும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசினால் பிரச்சனைகள் வரும். ஆகவே அதை தவிர்க்கவும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். அவர்களுடைய ஆளுமை அதிகமாக இருப்பதால் அதை அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். விரும்பிய பாடத்தில் அல்லது படித்த பாடத்தில் இந்த கேள்விகள் வருவதால் தேர்வு எழுதுவதில் மகிழ்ச்சி காண்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். நண்பர்கள் அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். அதற்காக சில போட்டிகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க நேரிடும். குடும்ப பெண்களை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசி கிளறாமல் இருப்பது நல்லது. உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஊக்கப்படுத்தி அவர்களை வழிகாட்டுதல் அவசியம். கும்பராசினருக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். எதிரிகளால் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் உண்டாகும். அதனால் எதிர்பாராத செலவுகள் அலைச்சல்கள் எல்லாம் உண்டாகும். ஆகவே இன்று புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் நிறைய பேர் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எல்லாரையும் அனுசரித்து போங்க. சகோதரர் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பெற்றோர்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைங்களுடைய திறமைகளை மதித்து அவர்களை ஊக்கப்படுத்திங்கன்னா அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அதெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களின் திறமைகள் என்று வெளிப்படுத்தும் நாள். அதனால் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை. பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் புதியவர்கள் வருகை, உறவினர்கள் வருகை எல்லாம் உங்களுக்கு ஒரு பணிச்சுமையை கொடுக்கும் என்றால் மனசலிப்பில்லாமல் மன விருப்பத்தோடு செயல்படுங்கள். அது உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்தும். குழந்தைகளின் திறமைகளை கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்துவது மிகவும் முக்கியம். சகோதரர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பெற்றோரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையோட சில கோபதாபங்களை காமிக்காமல் அவர்களை விமர்சிக்காமல் அவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மிக மிக முக்கியம். மீன ராசியினருக்கு உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். மனதில் நினைத்த காரியங்களை விருப்பமாக நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் கூட இன்றைக்கி வெற்றி பெறும். இன்று உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு உண்டாகும். பெற்றோர்களோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். கட்டாயம் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். அவர்களை தனியாக இயங்குவதை விட்டு விடாதீர்கள். அது உங்களுக்கு பிரிவினையை ஏற்படுத்தும். ஆகவே அவர்களை இழுத்து பிடித்து உங்களோட குடும்பத்தில் அவருடைய பங்கையும் நிலைநிறுத்த வைத்து உங்களுடைய பாசத்தை காமிச்சு அவர்களை உங்கள் லைனுக்கு கொண்டு வாங்க. அது ரொம்ப முக்கியம். குழந்தைகளின் முயற்சிகள்லாம் நீங்கள் ஆதரிப்பீங்க. அதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு முயற்சியும் ஊக்கமும் இருப்பதால் நன்றாக செயல்படுவார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களை சார்ந்து நண்பர்கள், அதிகாரிகள், வேற்றுமொழி பேசுபவர்கள், நண்பர்கள் என அனைவரும் இருப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் தலைக்கணம் அதிகரிக்கலாம். அதை தவிர்த்து விட்டு எல்லோரையும் சகஜமாக பேசி பழகுங்கள். சகோதரருடைய ஆதரவு உண்டாகும். தாயாருடனும் தந்தையுடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். வாழ்க்கை துணையை, கணவனை அலட்சியமாக நினைக்காதீர்கள். அவர்களை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இருந்தீங்கன்னா அது பிரிவினை உண்டாகும். ஸோ அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அவர்களை மதித்து அவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் ஒளி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். விகடம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.